வணக்கம். எக்மோரில் உள்ள அருங்காட்சியகத்தில் உள்ள இது வந்து உங்களுக்கு தொல்பொருள் இலாக்கா சம்மந்தப்பட்ட சிலைகள்லாம் இந்த மியூசியத்தில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு பில்டிங்கில் இருக்குது. ஓகே, சாஞ்சி ஸ்தூபியோட மாடல் பாருங்க. சாஞ்சி தொல்பொருள் காட்சி கூடம். சிற்பங்களில் கால வரிசை வகைப்பாடு இருக்குது. இதெல்லாம் ஒரே கல்லால் வடிக்கப்பட்ட சிற்பங்கள். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் சிற்பங்கள் வடிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த காலத்து தமிழர்கள் வந்து எப்படியெல்லாம் சிற்பக்கலையை வளர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இது ஒரு சிதறமடைந்த சிற்பம், பாதி உடம்பு தான் இருக்குது. இதெல்லாம் எக்மோர் அரசு அருங்காட்சியகத்தில் பார்க்கலாம் நம்ம வந்து. ஆ பாருங்கள், இதெல்லாம் பிற்கால சோழர்கள். இந்த விஷ்ணு பள்ளி கொண்ட காட்சி, மகாவிஷ்ணு. இதெல்லாம் பிற்கால சோழர்களுடைய சிற்பங்கள் பாருங்க. லிங்கோத்பவ மூர்த்தி, லிங்கோத்பவர் சொல்லுவாங்கள்ல, சிற்பம் ஒரு மாடல் வச்சுருக்காங்க. இது ஐயனார் சிற்பம், மகாவிஷ்ணு. பியூட்டிஃபுல் மாடர்ன் பீரியட், நவீன காலத்தில் உள்ள சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது துவாரபாலகருடைய சிற்பம், துவாரபாலகர். ஒரு யானையின் சிற்பம் பாருங்கள். யானை உள்ள இந்த மணி வந்து இந்த விஜயநகர வம்ச காலத்தில், அதாவது நைன்டீன் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டு ஆயிரத்தி அறநூறுலேருந்து பாக்கி உள்ள சிலைகள்லாம் இது சிற்பங்கள்.
இது வந்து ஹொய்சால ஹொய்சாளர் காகத்தியர் காலம், ஆயிரத்தி நூறு டு ஆயிரத்தி முந்நூற்றம்பது. இதெல்லாம் பாருங்கள், சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது.
கலையே கலை தான் உங்களுக்கு. ரசி ரசி பண்ணிக்கிறாங்க.
ஓ, சூப்பரான கலைகள். எவ்வளோ
இப்போ எங்கே செய்கிறானுங்க, எவனும் ஒழுங்கா.
காசு தான் வாங்கி வாங்கின வழியே. நுழம்பங்கள், இது நுழம்ப சிற்பங்கள். நுழம்பங்கள், நுழம்ப சிற்பங்கள் பார்த்தீங்களா? நுழம்பர் காலங்கிறது nine hundred to thousand A D. இது வந்து முற்கால கீழே சாளுக்கிய சிற்பங்கள். ஒரு விநாயகர் சிற்பம் எப்படி இருப்பாருங்க அப்போ. ஓகே, இப்போ மாடிக்கு வந்திருக்கோம். இல்லை, தொல்லியல் சிற்பக்கலை வடிவங்கள்லாம் இங்கே இருக்குது. இது கலிங்க பீரியட், கலிங்கத்தின் இடைக்கால சிற்பங்கள், அறுநூறு டு ஆயிரத்தி நானூறு ஏடி. இது குப்தர்கள் கால சிற்பங்கள், குப்தா ஸ்கல்ச்சர், முந்நூறு டு அறுநூறு ஏடி. என்னை கவர்ந்த ஒரு சிலை இது குப்தர் காலத்து சிற்பம். இந்த கல்லில் வந்து உள்ள ஒரு கௌதம புத்தர் உட்காந்து தவ கோலத்தில் இருக்கார் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இது கிரேக்கர் கால புத்தர் கால சிற்பங்கள். இதெல்லாம் வந்து இதெல்லாம் கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னர் ஃபிஃப்டி, கிமு ஐம்பது பாருங்க. கௌதம புத்தர், கௌதமர். இதெல்லாம் கிரேக்க பௌத்த சிற்பங்கள், கிமு ஃபிஃப்டி டு கிமு முந்நூறு. இதெல்லாம் ஆரம்ப கால சிற்பங்கள் பாருங்க. புத்தர் பாத வழிபாடு, ஆரம்ப கால சிற்பங்கள் எப்படி இருப்பாருங்க. Early indigenous sculpture. இது ஒரு ராம்பூர்வ புல்.
இது எந்த கால சிற்பம் பாருங்க, இந்த பாருங்க, இந்த சிற்பம் பாருங்க. நேச்சுரலாகவே வந்து ஒரு பெண்ணின் உருவம் எப்படி இருக்குது அதை காமிச்சிக்கிற. ஓகே பாருங்க, இது என்னக்கிட்ட சோழர் திருவெந்தலூர் மயிலாடுதுறை வட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட இதெல்லாம் வந்து செப்பேடுகள். செப்புன்னா செம்பு தகட்டில் செம்பு தகட்டிலேயே வந்து எழுதியிருக்காங்க. கல் கல்வெட்டு மாதிரி, கல் எழுதுகிற மாதிரி செம்பு தகட்டிலேயே எழுதியிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் வளர்ச்சியை பாருங்கள். பிசி தேர்ட்லேருந்து நைன்டி வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. ஆங்கிற எழுத்து எப்படி வந்துருக்கு பாருங்க. ஆ, இங்கே ஆ ஆ ஆ இ ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் எப்படி வளர்ந்துருக்கு பார்க்கலாம் நம்ம. இது பிராமி எழுத்துக்கள். பிராமி, இதெல்லாம் பிராமி எழுத்துக்கள். இதெல்லாம் துண்டு கல்வெட்டு. இதெல்லாம் மூன்றாம் நந்திவர்மன் பல்லவன் காலத்திய கல்வெட்டு பாருங்க. இதெல்லாம் மூன்றாம் நந்திவர்மன் காலத்து கல்வெட்டுகள். இது கன்னட தெலுங்கு லிபி கல்வெட்டுக்கள். இதெல்லாம் பாருங்க. சாளுக்கிய மன்னர்கள் கல்வெட்டு, தெலுங்கு லிபி கல்வெட்டுக்கள். இது பல்லவர் காலத்து கல்வெட்டுக்கள். இது கிழக்கு கங்கர்கள் காலத்து கல்வெட்டு. ஹிந்தி மாதிரியே இருப்பாருங்க. கிழக்கு கங்கர்கள். இதெல்லாம் வந்து இடைநிலை சிற்பங்கள், பாலா மற்றும் சேனா காலத்து கல்வெட்டுகள். விஷ்ணு. ஓகே, இத்துடன் இந்த பில்டிங்கில் இந்த தொல்லியல் கால சிற்பங்கள்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்த பில்டிங் போகலாம். நன்றி.